திமுகவின் தேர்தல் வாக்குறுதிப்படி முஸ்லிம் ஆயுள் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என திமுக அரசுக்கு மனிதநேய மக்கள் கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பல்லாவரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் யாகூப் தலைமையில் நடைபெற்றது. செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமுமுக தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் குணங்குடி RM Hanifa அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் குரோம்பேட்டையில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ரயில்வே சுரங்கப்பாதைக்கு காயிதே மில்லத் பெயரை சூட்ட வேண்டும் உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்திற்கு பின்னர் குணங்குடி அனிஃபா செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, கடந்த முறை திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது இஸ்லாமியர்கள் சிறை கைதி உள்பட ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்யப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை சிறைவாசிகள் வெளியாகவில்லை. ஹரியானாவில் தற்பொழுது ஆயுள் சிறைவாசிகளை விடுவிக்க ஆளுநர் ஒப்புதல் தேவையில்லை என உயர்நீதிமன்றம் கூறியுள்ளதால் உடனடியாக 14 ஆண்டுகள் கடந்த ஆயுள் சிறைவாசிகளை விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு காந்தியை படுகொலை செய்கின்றார்கள். காந்தியை படுகொலை செய்து நாடு முழுவதும் கலவரம் நடந்தாலும் மதச்சார்பற்ற தலைவர்களால் அந்த கலவரத்தை அமைதிப்படுத்துகின்றார்கள், சரி செய்கின்றார்கள். கொண்டு கொண்டு படுகொலை செய்து விட்டார்கள். அவர்கள் முஸ்லீம் படுகொலை செய்யப்படவில்லை, RSS என்கிற கோட்சேங்கிறவரால் படுகொலை செய்யப்பட்டார் என்கிற செய்தியை உலகத்திற்கு மதச்சார்பற்ற இப்ப தெரியும் என்று நினைக்கின்றேன். நம்மள மாதிரி முஸ்லீம்லாம் இல்லை, நம்மள மாதிரி முஸ்லீம்கள் தான். ஆனா அவங்க கொஞ்சம் உரமாக, வீரமாக, விரைவாக இருந்திருக்கிறார். கும்பல் RSS உடைய கும்பல் இந்து மகாசபை என்ற பெயரில் பாபர் பள்ளிவாசலை தாக்கி தனக்கு வசமாக மாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார். முயற்சி செய்யும் போது இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் படை விரட்டவில்லை. நான் சொல்வது வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிற புத்தகம். மக்கள் போராடுகிறார்கள். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்வதுதான், எல்லா சமூக மக்களும் போராடுகின்றார்கள். போராட்டத்தில் இன்று போராடி கொண்டிருக்கும் போது, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும் போது, அது புதைப்பதற்காக வாங்கி செல்லும் போது கான் கவார் கான் எல்லாம் அது முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய SIR அந்த தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கொண்டு வரப்படுகின்ற.
என்னுடைய பேர் குணங்குடி ஆர் அனிஃபா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர், தற்போது தலைமை நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கேன். முக்கியமாக உங்களை இன்னைக்கு சந்திப்பது நோக்கம் என்னன்னா, ஹரியானா மாநில வழக்கொன்றில் 14 ஆண்டு காலம் தண்டனை முடித்த சிறைவாசி விடுதலை குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். 14 ஆண்டுகள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் நிறைவு செய்தவர்களை அந்தந்த மாநில அரசே பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் என்று ஹரியானா மாநில அரசுடைய ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதே போன்று பல்வேறு மாநிலங்களிலும் அந்த தீர்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் கோயமுத்தூர் இஸ்லாமியர்கள் சுமார் 20 பேர் 25 ஆண்டு காலமாக தண்டனை சிறைவாசிகளாக சிறையில் இருந்து வருகின்றார்கள். உடல்நல பாதிக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளில் இருக்கின்றார்கள். இது பெரிய மனித உரிமை செயலாகும். கோயமுத்தூர் முஸ்லிம்கள் 20 சகோதரர்கள் உட்பட தமிழ்நாடு முழுவதும் சுமார் 30 முஸ்லிம்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று சுமார் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். இவர்களை போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தண்டனை சிறைவாசிகளாக இருக்கின்றார்கள். எனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சிறையில் கோயம்புத்தூர் சிறை உட்பட தமிழகத்தில் வாழ்நாள் தண்டனை பெற்று 25 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை சிறைவாசிகளாக இருக்கும் சிறைவாசிகளை மாநில அரசுக்கு உண்டான அதிகாரத்தின் அடிப்படையில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை மட்டும் போஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா
ஹரியானால வந்து விடுதலை பண்ணிருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரியான வழக்கு? இப்ப தமிழகத்துல நீங்க கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, இது எந்த மாதிரியான வழக்கு?
அதாவது ராஜீவ்காந்தி
வழக்குக்கு வேறுபாடு இருக்கு இல்லையா?
இல்லை, வழக்கு சமுதாய வழக்கு.
இல்ல வேறுபாடு
அதாவது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு என்னன்னா, வாழ்நாள் எந்த கேஸ், கொலை கேஸு, வெடிகுண்டு வழக்கு, வேற ஆள்கடத்தல் எந்த வழக்காக இருந்தாலும் அவர்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் முடிந்துவிட்டால் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் ஒப்பம் தேவையில்லை, அந்த மாநில அரசு பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது.
அரசியல் கைதிகள் தான்.
அந்த அடிப்படையில் தமிழக சிறைகளில் கோயமுத்தூரில் 15க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். அதே போன்று தமிழகம் முழுவதும் 25க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்றார்கள். இதே போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இருந்தாலும் அனைவர்களையும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை ஆகும்.